Crispy potato fry இப்படி ஒரு வாட்டி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நீல வாக்கில் போட்டாலும் சரி, ரவுண்டாக போட்டாலும் சரி, அந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரிஞ்சுக்கோங்க. அரிஞ்சிட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் சால்ட் போட்டு ஒரு செவன்ட்டி பர்சன்ட் நல்லா வேக வச்சு எடுத்துருங்க. ரொம்ப ஃபுல்லாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வேகக்கூடாது, அப்போ நமக்கு வறுக்க வராது. ஸோ வேக வச்சு எடுத்த பிறகு அந்த தண்ணியெல்லாம் சுண்டி ட்ரை ஆகிடும். அதன் பிறகு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை கொஞ்சம் நிறைய போட்டு பூண்டை வந்து இடித்து போடணும். அதையும் போட்டுட்டு அந்த தவால எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அதன் பிறகு இந்த வேக வைத்த எடுத்த உருளைக்கிழங்கு எடுத்து இதில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி திருப்பி திருப்பி போட்டுகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம நிறைய விதமாக செய்வோம். பொடியாக கட் பண்ணி உருளைக்கிழங்கு செய்வோம். அதில் கருவேப்பிலை பூண்டு செய்யாமல் வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு போட்டு செய்வோம். இல்லைன்னா தொக்கு மாதிரி செய்வோம். ஸோ இது வந்து இந்த பூண்டும் கருவேப்பிலை ஃப்ளேவர் சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள்.